உங்க ஆரோக்கியத்துக்கு DIA BOOSTER.
சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த guru peyarchi எப்படி இருக்கிறது என்பதை பார்க்க போகிறோம். சார், நான் எப்பயுமே ஒன்று சொல்லுவேன், துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பகவான் அஷ்டம குருவாக இருந்தபோது கூட நன்மை தான் செஞ்சிருப்பார். பெரிய ப்ராப்ளம் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டார். காரணம் என்னன்னா, உங்களுக்கு இப்போ 9ஆம் இடத்திலே குரு வருகிறார். நீங்கள் மகிழ்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு வேலையாக, ஒரு நாளாக இந்த guru peyarchi அமைய போகிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. அந்த 3 பார்த்துட்டாரே, 3 பார்த்து வேஸ்ட் தானே, 2 பார்த்துருந்தா தனம் வந்திருக்குமே, இப்படிதான் நம்மளோட திங்கிங்லாம் போகும். 5 பார்த்துருந்தா யோகம் வந்திருக்குமே, வேஸ்டா போயிடுச்சு, 3 பார்த்து பார்வை வேஸ்டா போச்சு. அது வேஸ்ட் கிடையாதுங்க. இந்த பாயிண்ட்ல இருந்தா நிறைய பாயிண்ட் வரப்போகுது. முயற்சியை குரு பார்த்துட்டாருன்னா முயற்சி திருவினையாக்கும்னு சும்மாவா சொன்னாங்க. முயற்சி திருவினையாக்கும்னு என்ன அர்த்தங்க? எந்த ஒரு முயற்சியுமே எங்க கொண்டு போய் முடியும்? உங்களுடைய பொருளாதார ஸ்டேட்டஸை மாத்தி விட்டுரும். 5ஆம் இடம் என்பது சொத்து. சொத்தை குரு பார்க்கிறார். ஏற்கனவே 5ல ராகு உட்காந்து சொத்துக்கள்ல நிறைய உங்களை சேர்த்துறதுக்கான வழிகளை உண்டாக்குறார். அது குரு பார்த்து என்ன பண்றார்? குரு சண்டால யோகத்தை உருவாக்குறார். 5ஐ குரு பார்க்கும் பொழுது பொன்னான விஷயங்கள் எல்லாம் நடக்க போகிறது. பெரும் புகழும் பதவியும் பெருமையும் கிடைக்க போகிறது. உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த guru peyarchi எப்படி இருக்கிறது என்பதை பார்க்க போகிறோம். சார், நான் எப்பயுமே ஒன்று சொல்லுவேன், துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பகவான் அஷ்டம குருவாக இருந்தபோது கூட நன்மை தான் செஞ்சிருப்பார். பெரிய ப்ராப்ளம் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டார். காரணம் என்னன்னா, அவர் ஜென்ரலாவே உங்களுக்கு கெட்டவர். நம்ம உடம்புலே எடுத்துக்கோங்க, ரெண்டு விஷயம் நமக்கு நல்லது. என்ன சொல்லுங்க? இந்த உடம்பை விட்டு கெட்டதெல்லாம் போயிடணும், அல்லது நல்லதெல்லாம் உள்ள வரணும். இந்த ரெண்டுமே நல்ல விஷயம்தான். இப்போ 3 6 கூடிய குரு பகவான் உங்களுக்கு கெட்டவர். அவர் 8ல மறைஞ்சிட்டார். இதுவும் உங்களுக்கு நல்ல விஷயம்தான். அவர் இப்போ 9க்கு வந்திருக்கார். இதுவும் உங்களுக்கு நல்ல விஷயம்தான். அது எப்படி? ஏனென்றால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் எனும் அடிப்படையிலே 8ஆம் இடத்திலே குரு பகவான் மறைந்திருந்த போதும் உங்களுக்கு பெரிய பலன்களை, ஒரு கெடுதலை எல்லாம் செஞ்சிருக்க மாட்டார். அப்படிலாம் இல்லை சார், போன வருஷம்லாம் நான் பட்ட பாடு எனக்கு தான் சார் தெரியும். இது ஜென்ரலாக எல்லாருக்கும் தான். அதுக்கு காரணம் குரு கிடையாது, அதுக்கு காரணம் சனி, ராகு, நிறைய நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கு. ஒரு படத்துல விவேக் சொல்ற மாதிரி, அப்போ பாஸ் கத்துனீங்களே அது வலி, அது வேற டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி உங்களை கஷ்டப்படுத்தினது குரு கிடையாது, அது வேற டிபார்ட்மெண்ட். உங்களுக்கு இப்போ 9ஆம் இடத்திலே குரு வருகிறார். நீங்கள் மகிழ்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு வேலையாக, ஒரு நாளாக இந்த guru peyarchi அமைய போகிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் எனக்கு இல்லை, உங்களுக்கு இருக்க வேண்டாம். ஏனென்றால் குரு 9ஆம் இடத்திற்கு வந்த உடனேயே உங்களை பிளஸ் பண்ண ஆரம்பிச்சிருவார். Is ready to bless immediately, he is going to bless. The almighty, எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய இந்த குரு பகவான் உங்களை பிளஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறார். 9ஆம் வீட்டுக்கு வந்த உடனே பிளெஸிங் தான். சார், இது வரைக்கும் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமான்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு கிடைக்குமா தெரில. நான் இதுக்கெல்லாம் நான் ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணேன் சார். நீங்கள் நிறைய புலம்பிட்டு இருந்திருப்பீங்க. நோ புலம்பல்ஸ். உனக்கு என்ன வேணும், வேலை எந்தா டிக் பண்ணிட்டார், அவ்வளோதான், கொடுத்தாச்சு. என்ன ஒரே விஷயத்துலேயே முடிச்சிட்டாரு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சார், இன்னும் ஃபைன் மார்னிங் உங்கள் லைஃப் மாறப்போகுது. இன்னும் ஃபைன் மார்னிங். ஒரு பார்க்கில் வாக்கிங் போயிட்டு இருக்காங்க. இது நடந்த சம்பவம். பார்க்கில் வாக்கிங் போகிறாங்க. பக்கத்தில் ஒரு பெரியவர் ஒருத்தர் வாக்கிங் போகிறார். டெய்லியும் தான் வாக்கிங் போகிறாங்க. இவர் யாருன்னு அவர் தெரியாது, அவர் யாருன்னு அவர் தெரியாது. ரெண்டு பேரும் ஸ்மைல் பண்ணிப்பாங்க. Hi, good morning sir, good morning. என்ன இன்னைக்கு லேட் போல, அவ்வளோதான், இப்படி சும்மா பேசிப்பாங்க. அப்போ ஒரு நாள் கூப்பிட்டு கேட்குற, என்ன வச்சே சொல்கிறேனே, என்ன ராம்ஜி இன்னைக்கு லேட்டு? நான் சொல்கிறேன் சார், இல்லை சார் நைட்டு ஷூட்டிங் முடிய லேட் ஆயிடுச்சு, நான் வீட்டுக்கு வந்ததே 2 மணிக்கு தான், அதனால தான் காலைல லேட்டாக வாக்கிங் வரேன். ஏன் எங்கே வேலை செய்கிறீங்க? இந்த மாதிரி இந்த கம்பெனியில் வேலை செய்கிறேன். ஏன் அந்த கம்பெனியில் வேலை செய்கிறீங்க? நம்ம கம்பெனிக்கு வேலைக்கு வந்துருங்களேன். அப்புறமா தான் தெரியும் இவர் பெரிய மார்க்கெட்டிங் மேனேஜரு, இவர் தான் வந்து ஜிஎம்ங்கிறதெல்லாம் அப்புறம் தான் தெரியும். ஒரு விசிட்டிங் கார்டை கொடுத்தாரு, போய் சேர்ந்துட்டீங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இன்னைய ஃபைன் மார்னிங் லைஃப் மாறிடுச்சு பார்த்தீங்களா? பல ப்ரொடியூசர்களை பல டைரக்டர்கள் சந்திக்கிறது இப்படி தான். இன் எ ஃபைன் டே அது எப்படி நடந்ததுன்னு அவங்களுக்கே தெரியாது. அவங்களை கேட்டால் ஆச்சரியமா இருக்கும். சும்மா வந்தார் சார், பேசிட்டு இருந்தோம், பிடிச்சி போச்சுனார் சார், செக்கு கொடுத்துட்டு போயிட்டார் சார், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். லைஃப் அப்படி மாறிடும், இப்படி மாறிடும் லைஃப். ஆனால் அந்த நேரம் அந்த நேரம் அந்த நேரம் வந்தாச்சு, லக்ஷ்மி வந்தாச்சு மாதிரி தான். லக்ஷ்மி என்னங்க, லக்ஷ்மி, லக்ஷ்மி ஸ்கொயர், லக்ஷ்மி கியூபு, எப்படி வேணா போட்டுங்க. எல்லா லக்ஷ்மி 8 லக்ஷ்மி போட்டுங்க. Lakshmi to the power of 8 போட்டுங்க. அஷ்டலக்ஷ்மிகளும் வந்தாச்சு, தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி எல்லாம் வந்தாச்சு. 9ஆம் இடத்திலே குரு பகவான் வர்றதும் ஒண்ணுதான், 8 லக்ஷ்மி லைனா வீட்டுக்கு வர்றதும் ஒண்ணுதான். அப்போ நான் உங்களை மகிழ்வூட்டுறதுக்காக இதை சொல்லலை, சில பேருக்கு தான் அது நடக்கும். அந்த நேரம் வர்றவங்க ரொம்ப நாளா வாசல்லே உட்காந்துருப்பாங்க, அவங்களுக்கு அது நடக்காது. அந்த நேரம் வரல, அவ்வளவுதான், கொஞ்சம் லேட்டாக கிடைக்க போது, அவ்வளவுதான், ஃப்ரீயா விடுங்க. அதுக்கு தான் நான் சொல்றது, ஐபிசி பக்தியை தொடர்ந்து பாருங்க. என்னைக்கு உங்களுக்கு நேரம் வருங்கிறத நான் சொல்றேன், அன்னைக்கு உங்களுக்கு வந்துடும். அதனால தான் நீங்க தொடர்ந்து பார்க்க சொல்ல ஒரு பதிவை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கணும். அப்போ 9ஆம் இடத்துல குரு பகவான் வருகிறார். 9ல் இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் பார்வையாக ஒன்றை உடம்ப பார்க்கிறார். சார், ஒரு காட்டிலே ஒரு குரங்கு இருக்கிறது. சார், துலாம் ராசிக்காரங்களை குரங்குங்கிறீங்க. நான் கதையை கதையா புரிஞ்சுங்க, அவ்வளவுதான். இந்த கதையில இருக்கிற சாராம்சத்தை புரிஞ்சுங்க. ஒரு காட்டிலே ஒரு குரங்கு இருக்கிறது. அந்த குரங்கு என்ன செய்கிறது? ஒரு ஜாடியில அதுக்கான உணவுப் பொருளை வச்சிருக்காங்க. இந்த வேடன் என்ன செய்கிறான் என்றால், அவனுக்கு இதனுடைய மனநிலை தெரியும், அதனுடைய மனநிலை தெரியும். அந்த ஜாடி ஒரு கண்ணி வெடி மாதிரி, இந்த ஜாடியை தூக்க முடியாது, அது அடியில ஒட்டியிருப்பாங்க.
அந்த ஜாடிக்குள்ள உணவு இருக்கு. அந்த உணவு வேணும்னு கையை விட்டா கையை திருப்பி எடுக்க முடியாது. இதை நன்றாக தெரிந்த அந்த குரங்கு அதுல போய் ட்ரை பண்ணுது. என்ன பண்ணுது? அந்த ஜாடிக்குள்ள எப்படியாவது கையை விட்டு அந்த உணவை எடுத்துடணும். சரி, எப்படியாவது நம்ம ட்ரை பண்ணி கையை மட்டுமாவது பிடுங்கிட்டு ஓடணும்னா ஓடி இருக்கலாம். ஆனா அதுக்கு மனசு வரல. என்ன மனசு வரல? கையை விட்டதை விட்டுட்டோம், அந்த ஜாடியோடு தூக்கிட்டு ஓடிடலாம் என்று அந்த ஜாடியை பேரத்தெடுக்க ட்ரை பண்ணுது. இப்படியே இரவு முழுதும் ட்ரை பண்ணி அந்த ஜாடியால் பேர்க்கவே முடியல. காலில் இருந்து வேடன் அதை பிடிச்சிடுறான். சிம்பிள். இப்படிதான் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைய ஆசை காட்டுவார்கள். இந்த ஜாடியில வச்சிருக்கிற இந்த சாக்லேட் பண்டங்களை போலத்தான் உங்கள் வாழ்க்கையில் உங்களை இது தருகிறேன், அது தருகிறேன், அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் எப்படியாவது இது கிடைத்து விட்டால் போதும் என்ற எண்ணத்திலே விடிய விடிய காத்திருக்கிறீர்கள். அடுத்த நாள் காலையில் வறுமை வந்து சூழ்ந்து விட்டது. சிம்பிள், அவ்வளவுதான். கிட்டாதாயின் வெட்டன மர சொன்னாங்க அழகா. கிட்டாதாயின் வெட்டன, ஒண்ணு நடக்கலையா மறந்துருன்றாங்க. நம்ம பெரியவர்கள் எழுதின ஒரு நீதிமொழிகளைப் போல, விடுகதைகளைப் போல, பொன்மொழிகளைப் போல உலகத்தில் எந்த வார்த்தைகளும் இல்லை என்று ஐநா சபையில 67வது உரையில சொல்றாங்க. அப்படியா குருஜி சொன்னாங்க? சொன்னாங்க சார், விடுங்க சார். ஸோ அப்போ கிட்டாதாயின் வெட்டன மர என்றால் அந்த விஷயத்தை அப்பயே மறந்துட்டு அடுத்த வேலையை பாரு. 9ஆம் இடத்துல குரு வரும்போது முதல்ல இந்த நாலேஜ் உங்களுக்கு வேணும் சார். நான் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தேன், சீச்சி இந்த பழம் புளிக்கும், அந்த கதை கிடையாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, இது நமக்கு வேலைக்கு ஆகாது, இதுக்கு மேலே இது பின்னாடி சுத்துறது டைம் வேஸ்ட். தெரிஞ்சு போச்சா? அடுத்த வேலையை பாருங்க. சிம்பிள். 9ஆம் இடத்துல குரு வரும்போது இந்த தெளிவை தந்துடுறார். 9ல இருக்க குரு 7ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்கிறார். உலகத்திலே நண்பர்களே, நான் அடிக்கடி சொல்வேன், முயற்சி எனும் ஒரு விஷயத்தை குரு பார்த்து விட்டால், குருவோ சனியோ யாரோ எடுத்துங்க, ஒருத்தர் ஆக்சலரேட் பண்ற அந்த பாயிண்ட் இருக்கு பாருங்க, ஆக்சலரேட் பண்ற பாயிண்ட், அந்த பாயிண்ட்டை காட் பார்த்து நீங்களே ஆக்சலரேட் ஆக போறீங்க. யாரும் ஒரு எந்த தேவதையும் வானத்திலிருந்து வந்து குதித்து உங்களை ஆசீர்வாதம் செய்து விடாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். முயற்சி எனும் ஒரு தேவதை மட்டும்தான் எப்பொழுதும் உங்களை சிறகுகளை விரித்து உங்களை காப்பாற்ற காத்திருக்கும். உங்களுடைய முயற்சி மட்டும்தான் உங்களுக்கு வெற்றியை தரும், வேற எதுவும் தராது. அப்போ 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த 3ஐ பார்த்துட்டாரே, 3ஐ பார்த்து வேஸ்ட் தானே, 2ஐ பார்த்துருந்தா தனம் வந்திருக்குமே, இப்படிதான் நம்மளோட திங்கிங்லாம் போகும். 5ஐ பார்த்துருந்தா யோகம் வந்திருக்குமே, வேஸ்டா போயிடுச்சு, 3ஐ பார்த்து பார்வை வேஸ்டா போச்சு. அது வேஸ்ட் கிடையாதுங்க. இந்த பாயிண்ட்ல இருந்தா நிறைய பாயிண்ட் வரப்போகுது. முயற்சியை குரு பார்த்துட்டாருன்னா முயற்சி திருவினையாக்கும்னு சும்மாவா சொன்னாங்க? முயற்சி திருவினையாக்கும்னு என்ன அர்த்தங்க? முயற்சி வெற்றி தரும்னு எழுதிருக்கலாம்ல, முயற்சி சந்தோஷ தரும்னு எழுதிருக்கலாம்ல, முயற்சி கைகூடும்னு எழுதிருக்கலாம்ல. எவ்வளவு வார்த்தை தமிழ்ல இருக்கு. ஏன் முயற்சி திருவினையாக்கும்னு சொன்னாங்க? திரு என்றால் பணம், திருவினையாக்கும், பணம் வரக்கூடிய வழிகளை உங்களுக்கு பிளெஸ்ஸிங்ஸை உருவாக்கும் முயற்சின்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு முயற்சியுமே எங்க கொண்டு போய் முடியும்? உங்களுடைய பொருளாதார ஸ்டேட்டஸை மாத்தி விட்டுரும். எந்த முயற்சி செஞ்சாலும் சரி, அது உங்களுடைய பொருளாதார ஸ்டேட்டஸை மாத்திரும். அப்போ இந்த முயற்சி 3ஆம் இடத்தில் செய்யக்கூடிய முயற்சி உங்களை திருவினையாக்கும். அடுத்ததாக குரு பகவானுடைய 9ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்க்கிறார். 5ங்கிறது புத்திரஸ்தானம், 5ங்கிறது குழந்தைகளுக்கான இடம். 5 குரு பார்க்கும் பொழுது குழந்தை கிடைச்சிருது. சார் நான் போகாத டாக்டர் இல்லை, பார்க்காத டாக்டர் இல்லை, பண்ணாத வைத்தியம் இல்லை, ஏறாத கோயில் இல்லை, நீங்க எங்கேயும் போக வேண்டாம், மனைவியோட ஒரே வீட்டிலே இருங்க. ஜஸ்ட் you love her, அவ்வளவுதான். உங்கள் காதலுக்கு பரிசாகவே கடவுள் உங்களுக்கு குழந்தை தர போறாரு. ஐவிஎஃப் வேண்டாம், ஐயுஐ வேண்டாம், எதுவும் வேண்டாம், மாத்திரை வேண்டாம், மெடிசன் வேண்டாம். குரு பார்த்தாச்சு.
இந்தா கொடுத்தாச்சு. ஒரு குழந்தை இல்லை, ரெண்டு குழந்தை வச்சுக்கோ, கொடுத்துட்டார். ஐந்தாம் இடம் என்பது சொத்து. சொத்தை குரு பார்க்கிறார். ஏற்கனவே 5ல ராகு உட்காந்து சொத்துக்கள்ல நிறையா உங்களை சேர்த்துறதுக்கான வழிகளை உண்டாக்குறார். அது குரு பார்த்து என்ன பண்றார்? குரு சண்டால யோகத்தை உருவாக்குறார். ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது குரு சண்டால யோகம் உருவாகி சொத்துக்கள் பல வழிகளில் உங்களுக்கு சேரப்போகிறது. எங்க அப்பா வழி சொத்து எங்க சித்தி பிடிச்சு வச்சிருந்தாங்க, தருவாங்களான்னு தெரியல போன்ற குழப்பங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும். எங்க அண்ணா விட்டு தருவாரான்னு தெரியல, கொடுத்தாருன்னா நான் அப்படியே அங்கே பக்கத்துலேயே ஒரு வீடு கட்டிட்டு அங்கேயே இருந்துப்பேன், எல்லாம் சரியாகும். குரு பார்த்தாச்சு. இனிமே உங்களுக்கு சகல விதமான காரியங்களும் கைகூடும். ஐந்தை குரு பார்க்கும் பொழுது பொன்னான விஷயங்கள் எல்லாம் நடக்க போகிறது. பெரும்புகழும் பதவியும் பெருமையும் கிடைக்க போகிறது. ஐந்தாம் பார்வையாக உடம்பை பார்க்கிறார். உடம்புல இருக்கக்கூடிய எண்ணங்கள் தான் நான் அந்த கதை சொன்னேன். இங்க எண்ணங்கள் மாறப்போகிறது. பிழைக்கிற வேலையை பார்க்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். On the same day Google Meet எனக்கூடிய பெரிய திரையில் என்னை சந்திப்பீர்கள். வீடியோ காலில் நம்ம பேச போறோம். We are highly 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 professionals. உலகமெங்கும் இருந்து ஆயிரக்கணக்கான கால்கள் வருகிறது. ஸோ நீங்களும் உங்களுடைய புக்கிங்ஸை உடனடியாக செய்யுங்கள். ibcbakthi.com அந்த இணையதளத்தில் சென்றும் நீங்கள் என்னை பதிந்து கொண்டு பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்க ஆரோக்கியத்துக்கு DIA BOOSTER.
சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.